Vatican திருப்பீடத்தின் மதங்களுக்கிடையேயான உரையாடலுக்கான ஆணையம் தீபாவளி திருநாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தி ஒன்றில் தீபாவளி திருநாளை கொண்டாடும் இந்து மக்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லா மதத்தவர்களும் ஒன்றிணைந்து சமூகத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமையை வளர்க்க முன்வர வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளது. தீபாவளி வாழ்த்துச் செய்தியை வெளியிட்ட பல்சமய உரையாடல் திருப்பீடத்துறையின் தலைவரான கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு அவர்கள் உலகில் அவநம்பிக்கை, பதற்றங்கள், எல்லை போராட்டங்கள் மற்றும் பிளவுகள் அதிகரித்து வரும் நிலையில் மதங்களுக்கிடையேயான உரையாடல் முன்னெப்போதை விட மிகவும் அவசியமானதெனவும் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தின் விதைகளை விதைத்து அனைவருக்கும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்காக மதங்கள் மாற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மதங்களுக்கிடையேயான புரிதலும் ஒத்துழைப்பும் எமது அன்றாட வாழ்வில் ஒரு இடத்தை கண்டுபிடித்து ஒன்றாக வாழ்வதற்கான இயற்கையான வழியாக மாற வேண்டும் எனவும் வாழ்க்கையிலும் நம்பிக்கையிலும் கல்வியின் முதன்மையான இடமான குடும்பம் இம்மதிப்புகளை வளர்ப்பதில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது என்றும் கர்தினால் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் மத மரபுகள் அமைதியை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றுவதுடன் மத தலைவர்கள் தம் மக்களை முன்மாதிரியாக வழிநடத்தும் தார்மீக கடமையை கொண்டுள்ளதுடன் பன்முகத்தன்மையை மதிக்கவும் நட்பு மற்றும் சகோதரத்துவத்தின் பாலங்களை கட்டவும் தங்களை பின்பற்றுபவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.